நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒருத்தர் வந்து படுத்த படுக்கையாக கிடக்கிறாரு. அவர் வந்து இறந்து போகிற தருவாயில் இருக்கிறாரு. அப்புறம் அந்த சொந்த பந்தங்கள்லாம் வந்து அவரை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வர்றவங்களாம் வந்து பால் ஊற்றி பார்க்குறாங்க. அப்புறம் அவருக்கு அந்த ஊரில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தெல்லாம் இவருக்கு வந்து ஊற்றி பார்க்குறாங்க. இவருக்கு வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்படியே ஒரே நிலையில தான் இருக்கிறாரு. அப்புறம் ஒரு பாட்டி ஒன்று வந்து பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு, எப்போ இவருக்கு வந்து இவருடைய மகளை வந்து இவர் பார்த்து 3 வருஷமாகுது, அந்த மகளுக்கு வந்து இவ்வளோ தகவல் கொடுங்க, அந்த மகள் வந்தாருன்னா ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளுக்கு வந்து சொல்ல சொல்கிறாங்க. அந்த அவளை எதுக்கு கூப்பிட்றீங்க, அவள் தான் வந்து சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டால, அவன் மகன் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தார், அவ்வளோ பிரியமாக இருந்தார், அவள் சொல்லாமல் போயிட்டா, அவளை எதுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கூப்பிட வேண்டியதாக போச்சு. உடனே வந்து ஒரு ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. அவங்க வந்து மும்பையில் இருக்கிறாங்க. மும்பையில் வந்து அந்த தகவலை கேட்டதையுமே உடனே வந்து ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க. நம்ம ஊருக்கு வந்ததையுமே இவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே வர்றாங்க. இவர் வந்து அந்த படுத்த படுக்கையாக கிடக்கிறத பார்த்துட்டு அப்படியே கண்ணில் வந்து அப்படியே தார தாரையாக தண்ணி கொட்டுது. அப்படியே கண் கலங்கி வர்றாங்க. வந்து பார்த்துட்டு, ஐயோ நம்ம அப்பாவை வந்து இந்த நிலைமையிலே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்குறாங்க. அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. நம்ம பெரிய மனுஷி ஆகும்போது அப்பா நம்மளை எவ்வளோ பிரியமாக நம்மளை வந்து அவ்வளவு சந்தோஷமாக அந்த சீரை வந்து அவ்வளோ அழகாக பண்ணார், நம்மளுக்கு நகைகளெல்லாம் போட்டு நம்மளை அழகு பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி பார்த்துட்டு அப்படியே கண்ணில் வந்து அப்படியே தண்ணி அப்படியே கொட்டுது. அந்த கொட்டுற கண்ணீர் வந்து அவரோட காலில் வந்து படுது. பட்டதையுமே இவருடைய உயிர் விண்ணை நோக்கி போனது. அந்த மாதிரி அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் வந்து கால்களை வந்து தொட்டு கும்பிடாட்டியும் பரவாயில்ல, கைகளையாவது தொட்டு கும்பிடுங்க. ஏன்னா இறந்ததுக்கப்புறம் வந்து தொட்டு கும்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. உயிரோடு இருக்கும்போதே நீங்கள் கைகளை தொட்டு கும்பிடுங்க. அப்பா ரொம்பவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்.